இன்னைக்கு பல அமைப்புகள் இருக்குது, பல கொள்கைகள் இருக்குது. அந்த பல கொள்கைக்குள்ளே பல பிரிவுகள். எங்களுக்கு அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் ஒரே கொள்கை தான், சுன்னத்து வல் ஜமாத் என்ற கொள்கை தான். எல்லாருடைய அகீதா என்ன? சுன்னத்து வல் ஜமாத் தான். அகீதா நாங்க சுன்னத்து வல் ஜமாத். அதிலே எங்க தசவுடைய வழிகள்ல காதிரியா, ஷாதுலியா, நக்சபந்தியா, ரிஃபாயியான்னு சூபிச வழிகள்ல வேற வேற பேர்கள் இருக்கலாமே தவிர அகீதா ஒன்றுதான், அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ. அதுல மாற்று கருத்து யாருக்குமே கிடையாது. அது ஷாதுல் நாயமாக இருந்தாலும், குத்துபு நாயமா இருந்தாலும், அஹமதுல் கபீர் ரிஃபாய் நாயமா இருந்தாலும், ஹாஜா மொயினுத்தீன் சிஸ்தி ரலியல்லாஹு எவங்களாக இருந்தாலும் ஒரே அகீதா அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ. அவங்க பலதாக பிரிஞ்சு அதுக்குள்ள அதிலே பல பிரிவுகளா வந்து கொண்டு அதுக்குள்ள அவன் இவனை காபிர் என்றான், இவன் அவனை முஷ்ரிக் என்றான், அப்படி சண்டை. ஒன்றை நல்லா விளங்கிக் கொள்ளணும். நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நாங்க அகீதால அஹ்லு சுன்னாவாக இருந்து கொண்டு தஸவ்வுஃபுடைய வழியில ஷாதுலியாக, காதிரியாக, நக்ஷபந்தியாக இருந்தாலும் எல்லாம் ஒன்று என்பதற்குரிய ஒரு ஆணி வேறுதான் முகமது சாலி மௌலானா. இந்த ஷாதுலியா தரீகாவை கொண்டு வந்த சையதுனா ஷேகுனா முஹம்மது சாலிஹ் பெரிய மௌலானா, முகமது சாலிஹ் மௌலானா பெரிய மௌலானான்றது அவருடைய செல்ல பெயர் அல்லது இரக்கமாக சொல்லக்கூடிய பெயர். பெரிய மௌலானா என்று அழைக்கப்படக்கூடிய முஹம்மது சாலிஹ் மௌலானா அவர்களை ஞாபகப்படுத்தும் நிகழ்வுதான் இந்த நிகழ்வு. இன்னைக்கு நாட்டில் இலங்கையில எவ்வளவு உலமாக்கள் இருக்கிறார்? 10,000 15,000 தாண்டி சொல்லுகிறது. இன்னைக்கு எல்லாருமே ஜம்இய்யத்துல் உலமா அதான் இதான்னு பேசுறா. இந்த ஜம்இய்யத்துல் உலமா என்பது உருவாக்கப்பட்டது ஒரு ஷாதுலியா மதரசா என்பது யாருக்கு தெரியும்? ஷாதுலியாவுடைய ஒரு மதரசா காலியிலே கோட்டையிலே அமர்ந்திருக்கக்கூடிய பஹஜத்துல் இப்ராஹிமியா என்ற அன்று முதல் இன்று வரை ஷாதுலியாகவே இருக்கக்கூடிய ஒரு மதரசாவில் தான் அன்றைய காலத்தில் ஃபாத்திஹா ஓதி ஆரம்பிக்கப்பட்டது என்பது யாருக்கு தெரியும்?
நிறைந்த இஸ்லாமிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு நிறைந்த கலீஃபாக்களே, ரயீசுல் முகத்தமீன்களே, உலமாக்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய கொழும்புக்கு வெளியிலே இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அன்பார்ந்த இஹ்வான்களே மற்றும் இந்த நிகழ்வுக்காக வேண்டி மிகவும் ஆசையாக ஆர்வத்துடன் நேர காலத்துடன் வருகை தந்து இந்த மஜ்லிஸிலே ஓதிய அன்பார்ந்த சகோதரர்களே, இஹ்வான்களே, அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் துனியாவிலே நல்லவர்களாக வாழ வைத்து, நல்லவர்களுடன் வாழ வைத்து, நாளை மறுமை நாளில் நல்லவர்களுக்கு சாலிஹீன்களுக்கு எந்த பாக்கியங்களை எல்லாம் கொடுப்பாயோ அத்தகைய நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் பரிபூரணமாக சேர்த்தருளட்டுமாக.
அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஹ்வான்களே, ஒரு 5-10 நிமிடங்கள் இன்றைய நாளில் என்ன நடக்கிறது, இந்த நிகழ்வில் யார் ஞாபகப்படுத்தப்படுகிறார்கள் என்பது சம்பந்தமாக ஒரு சில வார்த்தைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இலங்கை நாட்டை பொறுத்தவரை நாம் இந்த நாட்டிலே பழைய காலத்திலே இருந்து இந்த காலம் வரை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பழைய காலம் தொட்டு அல்லது பழைய முஸ்லிம்கள் அல்லது பழைய மனிதர்கள், பழைய இஸ்லாமியர்கள் என்றால் அது இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய எந்த ஒரு சாராராக இருந்தாலும் முதலாவது கை நீட்டுவது தரீகத்துகளைத்தான். தரீகாக்கள் மிக பழைமை வாய்ந்தது, பழையது என்பதில் யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. ஒவ்வொரு ஜாவியாக்களையும் ஒவ்வொரு தக்கியாக்களையும் நீங்கள் எடுத்து பார்த்தால் அதனுடைய வரலாறுகள் 200, 300, 400 வருடங்களை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது நாம் இந்த நாட்டிலே ஷாதுலியா என்ற ஒரு தரீகா மிக நீண்ட காலமாக பழைய காலம் தொட்டு இன்று வரை அந்த தரீகத்து இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படை இடமாக, தலைமையகமாக நாம் இப்பொழுது உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய உம்முஸ்ஸவாயா காணப்படுகிறது. இப்பொழுது நாம் யோசித்து பார்க்க வேண்டும், நம் ஊருக்கு அல்லது நம் நாட்டுக்கு அல்லது நம்மிலே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பள்ளிக்கு சாதாரணமாக ஒரு சின்ன வேலை செய்தால் கூட அந்த வேலை செய்தவர்கள் யார், இது எதனால் வந்தது என்பதை தேடுவதில் நாம் கொஞ்சம் ஆர்வமாக இருப்போம். உதாரணமாக கொழும்பு பெரிய பள்ளிவாசலை நாம் எடுத்துக்கொண்டாலோ அல்லது சம்மாங்கோட்டை பள்ளிவாசலை எடுத்துக்கொண்டாலோ, எல்லோரும் இன்று வரை அந்த பள்ளியை பார்க்க போனாலும் அல்லது அந்த பள்ளிக்கு சென்றாலும் இதை யார் ஆரம்பத்தில் கட்டியிருப்பார்கள், எதனால் இந்த பள்ளி வந்தது என்பதை தேடாத சிந்தனையுள்ள ஒருவரும் இல்லை. எல்லோருடைய சிந்தனையிலும் இது யார், எப்படி உருவாக்கப்பட்டது, எப்படி வந்தது என்பதைத்தான் தேடுகிறது. அப்படி பார்க்கும்போது நம் நாட்டிலே கிட்டத்தட்ட 70 லட்சம் ஊர்கள், கிட்டத்தட்ட 115 ஜாவியாக்கள் இந்த நாட்டிலே இருக்கிறது என்றால் இந்த ஷாதுலியா என்ற தரீகா, இந்த ஷாதுலியா என்ற வழி யாரால் வந்தது, எப்படி வந்தது என்பதற்குரிய பதில் தான் இன்றைய நாள். இந்த நாட்டுக்கு இந்த ஷாதுலியா தரீகாவை கொண்டு வந்த சையதுனா ஷேகுனா முஹம்மது சாலிஹ் பெரிய மௌலானா, முகமது சாலிஹ் மௌலானா பெரிய மௌலானான்றது அவருடைய செல்ல பெயர் அல்லது இரக்கமாக சொல்லக்கூடிய பெயர், பெரிய மௌலானா என்று அழைக்கப்படக்கூடிய முஹம்மது சாலிஹ் மௌலானா அவர்களை ஞாபகப்படுத்தும் நிகழ்வு தான் இந்த நிகழ்வு.
இலங்கையில நீங்க எந்த ஜாவியாவுக்கு போய் தொழுது அல்லது ஒரு திக்ருடைய மஜ்லிஸ்ல கலந்து கொண்டு அல்லது புருதாவை ஓதி வலீஃபா யாகூத்தியாவை ஓதி ஹிஸ்புல் பஹ்ரையோ ஹிஸ்புல் நஸ்ரையோ தனியாகவோ கூட்டாகவோ ஓதி மனாகிபு ஷாதுலி நீங்கள் நடத்தினாலும் எல்லா அடிப்படைக்கும் காரணமானவர்கள் இந்த பெரிய மௌலானா முஹம்மது சாலிஹ் மௌலானா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் தான் என்பதில யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. சில கிதாபுகள் எழுதும் போது அந்த கிதாபை எழுதுற டைம்ல அல்லது ஒரு கவுல் ஒரு சொல்ல வாசிக்கும் போது சில டைம்ல சொல்லுவாங்க என்னன்னா, இந்த சொல் இவருக்குரியது, இன்னும் ஒரு கருத்து இருக்கிறது அது இவருக்குரியது. சில டைம்ல இந்த கருத்தை சுயூத்தி இமாம் சொல்லி இருப்பாங்க அல்லது வேறொரு இமாம் சொல்லி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இலங்கைக்கு சாதுலியா தரீகா வந்தது யாரால் என்றால் எல்லோருமாக சேர்ந்து சொல்லும் ஒரே பதில் பெரிய மௌலானா முகமது சாலிஹ் மௌலானா. அப்ப அந்த சாலிஹ் மௌலானா அவர்களினால் தான் 72 ஊர்களில் ஷாதுலியா தரீகாவும் 115 ஜாவியாக்களும் உருவாக்கப்படுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் அவர்கள் தான்.
நீங்க அசரு பிறகு இங்க வந்தீங்க, எல்லாரும் முடியுமானவங்க வந்தீங்க. மகரிபு பின்னால வலிஃபா யாக்கூத்தியா ஓதுனீங்க, மகரிபை தொழுதீங்க. அதுக்கப்புறம் மகரிபுக்கு பின்னால மகரிப மௌலானாட மௌலித ஓதி போட்டு, அதுக்கப்புறம் மகரிபு பின்னால வலிஃபா யாக்கூத்தியா ஓதி போட்டு, அதுக்கு பின்னால ஓதி போட்டு இஷாவை தொழுது போட்டு, இப்ப எல்லாருமே இங்க உட்கார்ந்து கொண்டு இருக்கிறீங்க. எல்லாருக்கும் விருந்து உபசாரம் வழங்கப்படுகிறது. அதே போல இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஜாவியாக்கள் எல்லாத்தையும் நீங்கள் தேடி பார்த்தாலும் அதுல ஒரு அடிப்படை பங்கு அவர்களுக்கு தான் இருக்கிறது. இன்னைக்கு நாட்டில் இலங்கையில எவ்வளவு உலமாக்கள் இருக்கிறார்? 10,000 15,000 தாண்டி சொல்லுகிறது. இன்னைக்கு எல்லாருமே ஜம்இய்யத்துல் உலமா அதான் இதான்னு பேசுறா. இந்த ஜம்இய்யத்துல் உலமா என்பது உருவாக்கப்பட்டது ஒரு ஷாதுலியா மதரசா என்பது யாருக்கு தெரியும்? ஷாதுலியாவுடைய ஒரு மதரசா காலியிலே கோட்டையிலே அமர்ந்திருக்கக்கூடிய பஹஜத்துல் இப்ராஹிமியா என்ற அன்று முதல் இன்று வரை ஷாதுலியாகவே இருக்கக்கூடிய ஒரு மதரசாவில் தான் அன்றைய காலத்தில் ஃபாத்திஹா ஓதி ஆரம்பிக்கப்பட்டது என்பது யாருக்கு தெரியும்? அப்ப எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக இன்றைக்கு எல்லாரும் ஜமியத்துல் உலமா ஜமியத்துல் உலமான்னு எல்லாரும் பேசுறாங்க. அப்ப இது கூட இந்த முஹம்மது சாலிஹ் மௌலானா அவர்களினால் இந்த நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட ஷாதுலியா தரீகாவின் மூலமாக அமைக்கப்பட்ட ஒரு மதரசாவில் இருந்துதான் அது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது.
தைரியமா சந்தோஷமா சொல்லலாம், நாங்க சந்தோஷமா பேசலாம். ஏன் சந்தோஷம்? இன்னைக்கு சும்மா நாலு தேங்காய் திருவி பாலை புழிஞ்சு கொடுத்தவனுக்கே பெரிய பாராட்டு விழா வைக்கிறாங்க இல்லையா?
அவருக்கே பெரிய பாராட்டு விழா. அவர் என்ன செஞ்சார்? அவரால் நடந்த வித்னா குழப்பம் ஆயிரும், அது வேற. சின்ன ஒரு வேலை செஞ்சதுக்கே பெரிய விழா. இவ்வளவு பெரிய இந்த நாட்டுக்கு சேவை செஞ்சவருக்கு நாங்க செய்யக்கூடிய ஒரு சின்ன விழா இது. சட்டப்படி பார்க்கணும் பெரிய விழா இருக்கணும், பெரிய ஒரு விழா. யாருக்கா? முகமது சாலிஹ் மௌலானா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் ரலியல்லாஹு தஆலா. நீண்ட நேரம் பேச முடியாது, கொஞ்ச நேரம் பேசுறேன். முகமது சாலிஹ் மௌலானா, இப்ப நாங்க விளங்கிக் கொள்ளணும். இன்னைக்கு பல அமைப்புகள் இருக்குது, பல கொள்கைகள் இருக்குது. அந்த பல கொள்கைக்குள்ளே பல பிரிவுகள். எங்களுக்கு அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் ஒரே கொள்கை தான், சுன்னத்து வல் ஜமாத் என்ற கொள்கை தான். எல்லாருடைய அகீதா என்ன? சுன்னத்து வல் ஜமாத் தான். அகீதா நாங்க சுன்னத்து வல் ஜமாத். அதிலே எங்க தசவுடைய வழிகள்ல காதிரியா, ஷாதுலியா, நக்சபந்தியா, ரிஃபாயியான்னு சூபிச வழிகள்ல வேற வேற பேர்கள் இருக்கலாமே தவிர அகீதா ஒன்றுதான், அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ. அதுல மாற்று கருத்து யாருக்குமே கிடையாது. அது ஷாதுல் நாயமாக இருந்தாலும், குத்துபு நாயமா இருந்தாலும், அஹமதுல் கபீர் ரிஃபாயி நாயமா இருந்தாலும், ஹாஜா மொயினுத்தீன் சிஸ்தி ரலியல்லாஹு எவங்களாக இருந்தாலும் ஒரே அகீதா அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ. அவங்க பலதாக பிரிஞ்சு அதுக்குள்ள அதிலே பல பிரிவுகளா வந்து கொண்டு அதுக்குள்ள அவன் இவனை காபிர் என்றான், இவன் அவனை முஷ்ரிக் என்றான், அப்படி சண்டை. ஒன்றை நல்லா விளங்கிக் கொள்ளணும். நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நாங்க அகீதால அஹ்லு சுன்னாவாக இருந்து கொண்டு தஸவ்வுஃபுடைய வழியில ஷாதுலியாக, காதிரியாக, நக்ஷபந்தியாக இருந்தாலும் எல்லாம் ஒன்று என்பதற்குரிய ஒரு ஆணி வேறுதான் முகமது சாலி மௌலானா. முகமது சாலி மௌலானா உம்மா வாப்பா எல்லாம் காதிரியா, முழு குடும்பமும் காதிரியா. காதிரியா தரீகாவிலே பிறந்து வந்தவர்கள் இவங்க காதிரியாவுல பையத்தெடுக்கல. முஹம்மத் பின் முஹம்மது அல் ஃபாசி ரலியல்லாஹு அன்ஹு கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்தவர்கள் மூலமாக ஷாதுலியா தரீகாவுடைய பையத்தை எடுத்து இந்தியா, இலங்கை போன்ற பல நாடுகளில இந்த தரீகத்தை பரப்பிக்கிறாங்க. அந்த தரீக்கம் இந்த தரீக்கம் வேற வேற, அல்லது அதுக்குள்ள அதுல நீ சேர்ந்தா பாவி, இதுல சேர்ந்தா சொருக்கம் அப்படின்னு எங்கேயுமே இல்லை. பாப்பா வழி உம்மா வழி காதிரியாவாக இருந்தாலும் தான் ஒரு ஷாதுலியாக இருந்தது மட்டுமல்ல, இலங்கை, இந்தியா போன்ற பல நாடுகளில இந்த ஷாதுலியா என்ற தரீகாவை பரப்புறது மாத்திரமல்ல, நிறைய பேரை இஸ்லாத்துக்கு எடுத்து பாவிகளை திருத்தி நல்லவர்களாக மாத்தி திக்ருடைய மஜ்லிஸ்ல கொண்டு வந்து உட்கார வச்சு எவ்வளவு விஷயங்கள். மக்காவுல ஜித்தால தான் பிறந்திக்கிறான் தெரியுமோலானா? ஜித்தால தான் பிறந்திக்கிறான். ஜித்தால பிறந்ததற்கு ஜித்தாவிலே மக்காவிலே உட்கார்ந்து கொண்டிருக்கல, பல நாடுகளுக்கு போனாங்க. என்பூ என்ற ஒரு ஊருக்கு போனாங்க. எந்த அளவுக்கு அவர்களுடைய பரக்கத் அந்த காலத்துல காணப்பட்டது என்றா, இவங்க ஒரு ஊருக்கு போனால் பஞ்சம் இருந்தால், மழை இல்லாம இருந்தா, வறுமையாக இருந்தா குரு மழை பெய்யுமா.
மழை இல்லாமல் இருந்தால். அதனால் தான் ஒரு அறிஞருடைய தகவல் சொல்லப்பட்டது, இந்த கிதாபுல கூட இருக்குது, நீங்க பார்க்கலாம். ஒரு ஆரிஃப் பில்லா, இறை நேசத்தை பெற்ற ஒரு மனிதர் ஒரு ஊருக்குள்ள போய் அவருடைய மூச்சு காத்து அந்த ஊரில் பட்டாலும் அங்கு இருக்கக்கூடிய மனிதர்களுடைய ஈமான் எல்லாம் உறுதியாக இருப்பான். அதான் எங்க ஊர்ல வாங்க, எங்க ஊர்ல வாங்க, மஷாயிக்மார்கள் எங்க ஊர் வாங்கன்னு கூப்பிடுறாரு. எந்த அளவுக்குன்னா, ஒரு ஊர்ல தண்ணி இல்லாம பஞ்சமாக வறுமையாக இருந்த டைம்ல முகமது சாலி மௌலானா அந்த ஊரு போயிட்டாங்க. பெரிய மௌலானா அந்த ஊரை விட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு அந்த காலத்துல தகவல் அனுப்பப்படுகிறது, ரெட்டல் அனுப்பப்படுகிறது, ஊருக்கு வாங்க மழை இல்ல, ஊருக்கு வாங்க பஞ்சமாக இருக்கிறது. லெட்டர் அனுப்பி மௌலானா வாராங்க. பெரிய மௌலானா வந்து ராவு இறங்குறாங்க. ஒருத்தருக்குமே தெரியா, ராவு மழை, எல்லாரும் பேசி கொண்டாங்களாம் பெரிய மௌலானா வந்தீங்க அப்படின்னு. இது உண்மையான வரலாறு அவங்களோட. ராவு மௌலானா கட்டாயம் வந்திருக்கும்னு நினைச்சாங்க. சுபையில ராஜ்யத்துல பாக்குறாங்க, சுபையில போய் பாக்குறாங்க, பெரிய மௌலானா ஊர் வைக்கிறாங்க. சாதாரணமா ஒரு தடவை ஒரு கப்பலிலே பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறாங்க முகமது சாலி மௌலானா. வைத்துக் கொண்டிருக்கும், திடீரென்று காத்தடிச்சு கப்பல் தடுமாறி பெறல அல்லது கீழே உழுகுற கட்டம். அந்த டைம்ல அவங்க சொல்றாங்க, நான் என்ன மனசால அல்லாஹ் இடத்துல துஆ கேட்டேன், யா அல்லாஹ் நான் என்ன நீ தேர்ந்தெடுத்து கொண்டிருந்தா, நல்லவனாக, ஒரு ஆரிஃபாக, இறைநேசராக தேர்ந்தெடுத்து கொண்டிருந்தா
இந்த கடல் ஆட்டத்தை அப்படியே நிப்பாட்டி.
இல்லையா கொஞ்சம் டைம் தான், நீ கொஞ்சம் டைம் தாவே, கொஞ்சம் கொஞ்சம் அந்த லிஸ்ட்ல போய் சேர்ந்து கொள்வது. அவன் சொல்ல, யாரு முகமது சாலி மௌலானா சொல்றாங்க, நான் நல்ல இடத்துல துஆ கேட்டது எப்படிதான், யா அல்லாஹ் என்ன நீ நல்லவனா, நல்லவங்க தாங்க, அதுல என்னங்க இருக்கு, ஆரிஃப்ல ஒரு குத்துபாக ஒரு இறைநேசராக என்ன தேர்ந்தெடுத்திருந்தா கடலை அடக்கிரு, அமைதியாக்கிரு.
இல்ல அப்படி ஒண்ணும் இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் டைம் தான், இன்னும் கொஞ்சம் நான் இபாதத்து செஞ்சு நல்ல மாதிரி செஞ்சு கொஞ்சம் நல்லா நெருங்கி போகணும். ஏன்னா முகமது சாலி மௌலானாவுடைய வரலாற்றுல ஒரு நாளைக்கு 20,000 திக்ரு செய்கிறார். லா இலாஹ இல்லல்லாஹ்ன்ற திக்ரு எத்தனை? 20,000. அலராவுல ஆரம்பத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் கொஞ்சம் தாண்டி போனாலே கலீஃபாவுக்கு தூக்கம் போய்த்தோ தெரியா, என்ன போகுது வேற யோசனையில ஹலரா நடத்துறாரோ தெரியா, லா இலாஹ இல்லல்லாஹ் கொஞ்சம் கூடுதலா போகுதே, நாங்க இந்த ஹலராவுக்கு வராட்டி 100 திக்ரு சரி கிடைக்கல எங்களுக்கு. சொல்லு பாப்போம், யார் இந்த மஜ்லிஸ்ல நான் தரீக்கத்துல இல்ல ஒன்றுமே இல்ல வாப்பா, நான் ஒரு நாளைக்கு 5000 திக்ரு செய்யறேன் ஒத்த காய் யோசித்துங்க, நான் ஒரு நாள் குறைஞ்ச சொல்லுவோமே 500 செய்யறேன் நான் லா இலாஹ இல்லல்லாஹ், யார் இருக்கிறாங்க? ஒருத்தருமே இல்ல. இப்படி ஒரு மஜ்லிஸ் நடந்த போய்தான் அப்படியும் நடக்குது. சரி, முகமது சாலி மௌலானா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 20,000 லா இலாஹ இல்லல்லாஹ். குர்ஆன் எவ்வளவு ஓதுவாங்களாம் தெரியுமா? கிழமைக்கு ஒரு குர்ஆன் முடிப்பாங்க.
அப்ப ஒரு மாசத்துக்கு 4 குர்ஆன், 4 குர்ஆன் ஓதி முடிப்பாங்க. அதோட குர்ஆன் இப்ப நீங்க நினைச்சுக்கொள்ள வேணாம், அப்ப ரூம் ஒண்ணுக்குள்ள உட்கார்ந்து கொண்டு திக்ரு செஞ்சதும் குர்ஆன் ஓதினதும் மட்டும்தான் அன்று. எங்க மனுஷர் பிரச்சனையை சமாளிச்சு கெட்ட வழியில் இருக்கிறவன நல்ல வழி கெடுத்து, கெட்ட கொள்கையில் இருக்கிறவன நல்ல கொள்கை கெடுத்து, ஊர் ஊராக பிரயாணம் செஞ்சு கஷ்டப்பட்டு இவ்வளவு வேலைகளுக்குள்ள ஒரு மாசத்துல 4 குர்ஆன், ஒரு நாளைக்கு 20,000 திக்ரு. கடல்ல வைத்து கொண்டு கேட்டாங்க, யா அல்லாஹ் அவ்வளவு திக்கரை செஞ்சு கொண்டும் கேட்கிறாங்க, யா அல்லாஹ் கொஞ்சம் என்ன நல்ல ஆறு கூடிய லெவல்ல இருந்தா கடலை அடக்கு, இல்லைன்னா பெரட்டி விட்டுறாது, கொஞ்சம் டைம் தான். சாலி மௌலானா சொல்றாங்க, என் காதில் ஒரு சத்தம் கேட்டது, அந்த சத்தத்தில் சொல்லப்பட்டது நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் உள்ளவர்கள் என்ற ஒரு சத்தம் கேட்டது. கடலும் அமைதியாக மாறியது. ஒரு லேசாக இந்த ஊருக்குள்ள ஸ்ரீலங்காவுக்குள்ள புதுசா ஒருத்தர் ஏதாவது ஒரு அமைப்பை தொடங்கினான்னு வைங்களே, போய்க்கு படம் காட்டுறதுக்கு பாவலா காட்டுறதுக்காக இருந்தா 2 வருஷம் கூட தாக்கு பிடிக்காது. நடிச்சு பொய்க்க ஒரு விஷயமா இருந்தா நீங்க நினைச்சு பாருங்க, 2 வருஷம் தாக்கு பிடிக்காது. ஏ மாட்டியாச்சு, அவர்ட்ட சீன் வெளியே வந்தாச்சு, அப்படிதான் போகும். அவ மொத்தமா கடை மூடியாச்சு. அவர் ஷோக்கு வந்தவர். இது ஷோக்கு வந்தவர்கள் அல்ல, சொர்க்கத்துக்கு அழைத்து செல்ல வந்தவர்கள், படம் காட்ட வந்தவர்கள் அல்ல, நல்ல மனிதர்களாக பக்குவம் உள்ளவர்களாக மாற்ற வந்தவர்கள். இது பொய் அல்ல. இன்று நீங்கள் இந்த மஜ்லிஸில் இருக்கிறீர்கள், அல்லாஹ் எனக்கும் அவர்களுக்கும் சொர்க்கத்துடைய பாக்கியத்தை தர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அவர்களை சொர்க்கத்துல பார்க்கலாம். என்ன அப்படிப்பட்ட லேசிப்பட்ட ஆட்கள் அல்ல.
நிறைய இருக்குது செய்தி, டைம் இல்ல, மழையும் பெய்து போகவும் வேணும். ஒரே ஒரு விஷயம் என்னென்றால், இவங்க வஃபாத்தா போனது மக்காவுல தான். காலம் மூத்தா போய்
ஜன்னத்துல் முஅல்லாவுல தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த காலத்துல இருந்தாங்க ஷேக் அஜ்வாத். இப்ப நம்ம சமீபத்துல மூத்தா போன ஷேக் அஜ்வாத் பாசி விஷயங்கள் அல்ல, முன்னால இருந்தாங்க. அவங்கள்ட்ட தான் ஷேக் அஜ்வாத் அவர்களிடத்துலதான் பெரிய மௌலானா தர்பியத்து பெற்று இருக்கிறான், படிச்சிருக்கிறான், நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொண்டு இருக்கிறான் முகமது சாலி மௌலானா. அவங்களே பக்கத்துல தான் அடக்கம் செய்யப்பட்டான். அன்று இரவு நான் தேடி பார்த்தேன், சரியா எனக்கு கிடைக்கல. ஒரு தாய் உம்முல் குல் என்று ஒரு பேர் அவங்கட, அவர்களும் வஃபாத்தா போயிருக்கிறாங்க. அவங்க சம்பந்தமாகவும் எழுதப்படுகிறது. அவர்கள் யார் என்ற தகவல் இன்னும் சரியாக எனக்கு அது தெளிவு கிடைக்கல. 2 பேரும் ஒரே இரவில் தான் அடக்கம் செய்யப்பட்டார்கள். 2 பேரும் ஒரே இடத்தில் ஷேக் அஜ்வாத் அவர்களுக்கு ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு பக்கத்துல ஜன்னத்துல் முஅல்லாவில் தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். சஹாபாக்கள் சுஹதாக்களோட தான் அவங்க அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இனிமேல
சாதுலியா எங்கட இஹ்வான்கள் இன்ஷா அல்லாஹ் மக்காவுக்கு போனா ஜன்னத்துல் முஅல்லா போனா இவங்களோட பேர்ல கட்டாயமா ஒரு பாத்தியா ஓதிடுவோம் இன்ஷா அல்லாஹ்.
முகமது சாலி மௌலானா அங்கதான் நிற்கிறான். அதனால லேசிப்பட்ட விஷயம் அல்ல இந்த நிகழ்வு. அல்ஹம்துலில்லாஹ் மருதானையில, சீனா கோட்டையில, மத்த மாதிரி மத்த இடங்கள்ல, சீனங்கோட்டை அந்த மாதிரி ஊர்கள்ல நிறைய இடங்கள்ல, கொழும்புல உம்முசாவியால நிறைய இடங்கள்ல இந்த மஜ்லிஸ் நடக்குது. இலங்கையில மட்டுமல்ல இந்தியாவிலே முகமது சாலி மௌலானாவுடைய பேருல இது போன்ற நிறைய மஜ்லிசுகள் நடக்குது. இந்த கிதாபுல ஒன்றை படிச்சேன். இந்த கிதாபுல அந்த கிதாபை எழுதினவர் இலங்கையை சார்ந்தவர் தான் சொல்லப்படுகிறது. அதுல ஒரு பைத்து கடைசியா வருது, இஸ்மாயில் ஒரு ஆலிம் ஒன்று கடைசி ஒரு பைத்து ஒன்று எழுதுகிறான். அந்த பைத்து கொஞ்சம் முன்னால வாசிச்சு பார்க்கும்போது அவர் சொல்றாரு, இந்த மஜ்லிஸுக்கு வருகை தந்த ஹாலிரீன்களே, இந்த மஜ்லிஸுக்கு வந்தவர்களே, நீங்க முகமது சாலி மௌலானாவுடைய மஜ்லிஸ்ல நீங்க இருக்கிறீங்க, உங்களோட கஷ்டங்கள் நீங்க, கவலைகள் போங்க, பிரச்சனைகள் நீங்க அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்கள், அவங்களோட பரக்கத்தினால் அது நீங்கி போகும் என்றான். அதை கண்ணால கண்டிருப்பான், அதை அனுபவிச்சிருப்பான். அதனால அது அனுபவத்தில் பேசும் ஒரு வார்த்தை, கண்டிப்பாக கேளுங்கள், அது உங்களுக்கு நிறைவேறி போகும்.
முதாவியால் அந்த காலத்துல பாக்கிராஜியாரோட சேர்ந்து, பாக்கிராஜியார் ஒரு 15 அப்துல் ஹமீத் பஹஜி ரஹிமத்துல்லாஹி அலைஹி, அல்லாஹ் அவர் சொர்க்கவாதியாக்கி வைக்கட்டும், அவரோட சேர்ந்து அந்த காலத்துல ஆரம்பிச்சது பாக்கிராஜியார். அது இப்ப தொடர்ந்து பெய்து கொண்டு இருக்குது. அவர் ஒரு நலவை பெரிய மௌலானா மூலமாக கண்டார். கண்டதுடைய வெளிப்பாடுதான் இது. இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கும் பெரிய மௌலானாவுடைய ஒரு கராமத் இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கும் அவங்களோட பரக்கத்தால நடக்கும். அதுக்கப்புறம் நீங்களும் ஒவ்வொருத்தரும் இன்ஷா அல்லாஹ் இதுல பங்காகி இதை சிறப்பாக செய்வீங்க. அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் அந்த கூட்டத்தில் ஆக்கி நல்லவர்களாக சாலிஹீன்களாக ஆக்கியருளட்டுமாக, நம் அனைவரையும் பொருந்திக் கொள்ளட்டுமாக. யா அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்தருள்வாயா, பிழைகளை பொறுத்தருள்வாயா, ரஹ்மானே இந்த மஜ்லிஸுக்கு வந்தவர்களை பொருந்திக் கொள்வாயா. இன்று நாம் இலங்கையிலே ஷாதுலியா என்ற பெயருடன் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த பேருக்கு காரணமான முஹம்மது சாலிஹ் மௌலானா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய மஜ்லிஸ்ல நாம் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் நல்ல ரிஸ்கை விஷாலமாக்கி தந்தருள்வாயா, சிறந்த வாழ்க்கையை துனியாவிலே தந்தருள்வாயா, நோயில்லாத வாழ்க்கையை தந்தருள்வாயா, கெட்ட நோய்கள் வந்து விடாமல் பாதுகாத்தருள்வாயா. இதை ஏற்பாடு செய்த பாக்கிராஜார் அவர்களுக்கும் உம்முசவாயாவுடைய நிர்வாகிகள், நிர்வாக உறுப்பினர்கள், அதே போல அவருடன் யாரெல்லாம் பாக்கிராஜாருடன் யாரெல்லாம் இணைந்து கொண்டார்களோ அவர்கள் எல்லோருக்கும் பரக்கத்து செய்வாயா. ரஹ்மானே இந்த மஜ்லிசுடைய பரக்கத்தினால் எங்களோட உள்ளத்தில் இருக்கக்கூடிய, இல்லத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை நீக்கி சந்தோஷங்களை கொண்டு நிரப்பமாக்கி வைப்பாயா. எங்களுக்கும் எங்கள் மனைவி, மக்கள், பிள்ளைகள், பெற்றோர்கள், உறவினர்கள் எங்களை காணும் போதெல்லாம் யாரெல்லாம் துஆ செய்ய சொல்கிறார்களோ அத்தகைய எல்லோருக்கும் நோயில்லாத நீண்ட ஆயுளை நசீபாக்கி தந்தருள்வாயா. கடைசி வரை சுன்னத்துவல் ஜமாத்திலே வாழ வைப்பாயா. சுன்னத்துவல் ஜமாத்திலே எங்களுடைய பரம்பரைகளை வாழ வைப்பாயா. சுன்னத்துவல் ஜமாத்துடைய அகீதாவிலே
வாழ்ந்து மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை நசீபாக்கி தந்தருள்வாயா. நாம் எந்த தரீகத்தை கைப்பிடித்திருக்கிறோமோ அதே தரீகத்திலே நிலையாக இஸ்திகாமத்தாக இருந்து எந்த மஷாயிக்மார்களுடைய பெயர்களை நாம் ஞாபகப்படுத்துகிறோமோ அவர்களை சொர்க்கத்தில் காணும் பாக்கியத்தை நசீபாக்கி தந்தருள்வாயா. இந்த மஜ்லிஸுக்கு யாரெல்லாம் வெளியிலிருந்து, உள்ளிருந்து, உள்ளூரிலிருந்து, கொழும்பிலிருந்து வருகை தந்தார்களோ அவங்க எல்லாருடைய மனசிலேயும் என்னென்ன ஹாஜத்துகள் எல்லாம் இருக்கிறதோ யா அல்லாஹ் எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்தருள்வாயா. எல்லா நோய்களையும் லேசாக்கி வைப்பாயா. நாம் கேட்ட துஆக்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பொருட்டினாலும் ஹயாத் நபி ஹுதர் அலைஹிஸ்ஸலாம் சையதுனா அபுல் ஹசன் அலி ஷாதுலி ரலியல்லாஹு அன்ஹு பொருட்டினாலும் இந்த மஜ்லிஸில் ஞாபகப்படுத்தக்கூடிய ஷேக் Asseyed Mohammed Salih Mowlana அவர்களுடைய பொருட்டினாலும் கபூல் செய்தருள்வாயா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா கைர் கல்கி சையதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.